இன்றைக்கான மார்க்கெட் நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து வந்திருக்காங்க. நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், ஸ்டாக்காக இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் வந்து கீழே வந்து வந்திருக்கு. நீங்கள் ஸ்டாக்லாம் வந்து ஹோல்டிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கடந்த ஒரு 10-15 நாட்களாக பங்குச்சந்தை நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் போய் லாபம்லாம் வந்து கொடுத்துச்சு. லாஸ்ட்லாம் வந்து ரெக்கவரி வந்து பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து லாஸ்ட்டில் வந்து போயிடுச்சு. நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டுங்க. அதாவது ஒரு கேப் அப் கொடுத்துட்டு அங்கேருந்து டவுன் வந்து வந்தாங்க. ஸோ கேப் அப் கொடுத்த இடத்துலேருந்து நம்ம பார்க்கக்கூடாது. மார்க்கெட் நேற்று எங்கே முடிஞ்சாங்களோ அந்த இடத்துல இருந்து தான் கணக்கு இன்னைக்கு, சரிங்களா? ஸோ இங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டி ஒரு 250 புள்ளி வந்து கீழே வந்து வந்துச்சு. இந்த டவுன் ட்ரெண்டை யூஸ் பண்ணி ட்ரேடு வந்து பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா நிச்சயமாக பண்ண முடிஞ்சுங்க. ஆப்ஷன் பையிங்கில் ட்ரேடு வந்து பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ இந்த ஒரு ப்ரீவியஸ்ல இருக்கு இல்லையா, இந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே வந்து போகலாம், இது வரைக்கும் வந்து வரலாம். இந்த மாதிரி எதிர்பார்த்தோம். பிரேக் அவுட் பண்ணுச்சு, ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு, ஃபுல்லாக வந்து கீழே வந்து வந்தாங்க, டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னைக்கு வந்து வரைஞ்சது கிடையாதுங்க. நேத்தோட வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியில் 5 மினிட் டைம் ஃப்ரேமில் 24,860 வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். அப் ட்ரெண்ட் போச்சு அப்படின்னா இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை, டவுன் ட்ரெண்ட் போச்சு அப்படின்னா இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ. டவுன் ட்ரெண்ட் தான் போயிருக்காங்க, ப்ரீவியஸ் லோவை பிரேக் அவுட் பண்ணிட்டு நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து வந்திருக்காங்க. சரி, ஓகே. அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸ் கொஞ்சம் கஷ்டம் இந்த இடத்துல. ஏன்னா நல்ல ஒரு பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டு திரும்பியும் மேலே ரொம்ப மேலே வரைக்கும் போயிட்டு நிஃப்டி கூட ஒரு கேண்டில் வந்து மேலே வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கீழே வந்து வந்துட்டாங்க. ஆனால் சென்செக்ஸில் நல்லாவே மேலே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து வந்ததுனால இங்கே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கலாம். நீங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து இந்த இடத்துல வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னா ஹிட் ஆயிருக்கலாம். அதுவே பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து போச்சுங்க. நிஃப்டி சென்செக்ஸை விட பேங்க் நிஃப்டி தான் நல்லா வந்து போனாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ட்ரேடு வந்து பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி வந்து கொடுத்துட்டு ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு ட்ரேடு வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருப்பாங்க. ஒரு 1 ஹவருக்குள்ளே ஒரு சூப்பரான ப்ராஃபிட்டை வந்து நீங்கள் பண்ணியிருக்க முடியும். இதுதாங்க option buying. எல்லா நாட்களும் ப்ராஃபிட் வந்து கொடுக்காது. ஒரு 10 நாள் ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா 2 நாள் 3 நாள் வந்து ட்ரேடே வந்து கிடைக்காது. ஒரு 2 நாள் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும். ஒரு 5 நாள் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுக்கும். இதுதான் option buying. ஸோ இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துருங்க. பங்குச்சந்தைனா இப்படி தான் வந்து இருக்க போகுது. ட்ரேடு வந்து கிடைக்கல அப்படின்னா, பிரேக் அவுட் வந்து பண்ணல அப்படின்னா ட்ரேடு வந்து பண்ண வேணாம். ஏன்னா 1 மந்த்து ஃபுல்லாக ஒரு 500 ட்ரேடு பண்ணி ப்ரோக்கரேஜ்க்கு மட்டுமே 10,000 20,000 கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு மந்த்துக்கு 5 5 ட்ரேடு மட்டும் பண்ணுங்கள். அந்த 5லுமே லாபம் வந்து பண்ணுங்கள். ப்ரோக்கரேஜும் அதிகம் போகாது, லாபமும் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ட்ரேடு வந்து பண்ணுறதுக்கு முயற்சி வந்து பண்ணுவேங்க. அது சைட்வேஸில் வந்து போயிடுச்சுன்னா நான் ஆப்ஷன் பையிங்கில் வந்து என்ட்ரி கொடுக்க மாட்டேன், செல்லிங்கில் மட்டும்தான் என்ட்ரி கொடுப்பேன்.
இந்த மாதிரி டவுன் ட்ரெண்ட்லேயே அப் ட்ரெண்ட்லேயே போச்சு அப்படின்னா ஆப்ஷன் பையிங்கில் வந்து என்ட்ரி வந்து கொடுப்பேன். நான் ஒரு 5 வருஷமாக ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய லாஸ் பண்ணேன். 1 மினிட் வச்சுட்டு மொபைல் யூஸ் பண்ணி ட்ரேடு வந்து பண்ணுவேன். பங்குச்சந்தை ஒரு 1/2 an hour கீழே வந்து வந்துட்டாலே நீங்கள் நல்லா டவுன் ட்ரெண்டு போகலன்னு சொல்லி என்ட்ரி வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பேன். டவுன் ட்ரெண்டும் தெரியாது, அப் ட்ரெண்டும் தெரியாது, சும்மா என்ட்ரி கொடுத்துட்டு இருப்பேன். ஆனால் அதெல்லாம் ஷேர் மார்க்கெட் கிடையாது. ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வேற, நிறைய இருக்குது இதெல்லாம் சொல்லி கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் எந்த அளவுக்கு கற்றுக்கிட்டேனோ அந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நீங்களும் இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கீங்க அப்படின்னா எவ்வளவு சீக்கிரமாக பங்குச்சந்தையை பற்றி கற்றுக்க முடியுமோ கற்றுக்கோங்க. சரி, ஓகேங்க. அதே மாதிரி நான் ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3. 3 இன்னும் வெளியாகலை, இனிமேல் தான் வெளியாகுது இந்த மந்த்தில். ராயரின் மகுடம் பாகம் 1, பாகம் 2, இதுலேயும் பாகம் 3 இருக்குது, அதுவும் இன்னும் வெளியாகலை. நீங்கள் ட்ரேடிங்கை பற்றி பேசிக்லேருந்து அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஒரு கதை மூலியமாக கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த ஆசான் பாகம் 1 வந்து படிங்க. உங்களுக்கு புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து இல்லை அப்படின்னாலும் இந்த புக்கு ஈஸியாக படித்து முடிக்க முடியும். ஏன்னா இதில் வந்து பிரபஞ்சத்தை பற்றி இருக்கும், வாழ்க்கையை பற்றி இருக்கும். ஒவ்வொரு பக்கம் நீங்கள் படிக்கும்போது அடுத்த பக்கத்தில் என்ன இருக்குது ஆர்வமாக வந்து திருப்ப ஆரம்பிச்சிருவீங்க. 2 புக்கை நீங்கள் ஒரு வாரத்தில் படித்து முடிச்சுட்டு நான் இந்த 5 வருஷத்தில் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேனோ அதை நீங்கள் கற்றுக்க முடியும். நிறைய ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜியுமே நான் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி எனக்கு ஒரு கோர்ஸ் படித்தாதான் ப்ரோ புரியும், நான் ஒரு 10,000 20,000 கொடுத்து சேரலான்னு இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை படிக்கிறீங்க அப்படின்னா நான் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாகவே தரேன். நான் ஒரு கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த புக்கை எழுதுன இல்லையா 2 வருஷமா, அதுக்கு பதிலாக ஒரு கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு 10K 20K ஒரு 10 வீடியோ எடுத்து பண்ண முடியும் இல்லையா? அப்படி நான் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் அதை நான் ஃப்ரீயாகவே வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஆசான் புக்கு வாங்கி படித்து முடிச்சுட்டு என்கிட்ட கோர்ஸ் வந்து கேளுங்க, நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறமும் நீங்கள் ட்ரேடிங்கை வந்து கற்றுக்கணும் அப்படின்னா மற்ற கோர்ஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது கற்றுக்கிட்டாலே போதுங்க, வேறு கோர்ஸ்லாம் வந்து தேவைப்படாது. இப்போ நிஃப்டி வந்து வேகமாக பார்த்துடலாங்க. நிஃப்டி எப்படி போய்கிட்டு இருக்காங்க? நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கு அப்புறம் கடந்த ஒரு வாரமாக பங்குச்சந்தை மேலேயும் போகுது, கீழேயும் போகுது, நல்லா டவுன் ட்ரெண்டு வருது, நல்லா அப் ட்ரெண்டும் போகுது. ஸோ இதே இடத்துல வந்து ஒரு 1 வீக்காக வந்து இருக்கிறாங்க. இன்னும் நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கு வந்து பங்குச்சந்தை திரும்பலை, கம்மி டைம் ஃப்ரேம் வந்து திரும்பலை. ஆனால் லாங் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது இதெல்லாம் டவுன் ட்ரெண்டே கிடையாது. 3 நாள் வந்து கீழே வந்து வந்திருக்கு அப்படிங்கிறனால இது டவுன் ட்ரெண்ட் கிடையாது. பங்குச்சந்தை இந்த இடத்துல வந்து கீழே வந்து வந்திருக்காங்க, அவ்வளோதான். நிச்சயமாக இங்கிருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்க தான் செய்யுது. சரி, ஓகே. இப்போ ஒன் டேல வந்து முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னு நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹைங்க கரெக்டாக வந்து இந்த 25,150 ஒரு முக்கியமான பாயிண்டாக வந்து இருக்கும். அடுத்த ஒரு நல்ல ஒரு ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா 25,130, சரிங்களா? அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் 23,850. இது மந்த்லி கேண்டில் வச்சு ட்ரேடு வந்து பண்ணுறவங்களுக்கு, ஸ்டாக்ல ட்ரேடு பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே 1 ஹவர் போகிறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ ரொம்ப பக்கமாகவே இருக்குது. இந்த ஒரு பாயிண்ட் தான் நான் கொடுத்துருந்தேன். 1 ஹவரில் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் அவுட் வந்து பண்ணல இந்த இடத்துல, சரிங்களா? ஸோ அதே பாயிண்ட் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். 1 ஹவரில் கரெக்டாக அக்யூரேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா 24,670 இருக்கு இல்லையா? இதை 1 ஹவரில் நாளைக்கு ஒருவேளை பிரேக் அவுட் வந்து பண்ணுறேங்க அப்படின்னா பங்குச்சந்தை கீழே வந்து போகலாம்.
பார்க்கலாம். இப்போதைக்கு மேலேயும் போது கீழேயும் வருது அப்படிங்கிறதுனால இந்த ட்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி கம்மி டைம் ஃப்ரேமில் முடிவு பண்ண முடியல. ஆனால் பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு அப்படின்னா அதை கண்டுபிடிச்சிட முடியும். ஓகே, இப்போ 1 ஹவரில் அடுத்த ஒரு ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா 24,800ங்க. நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக ட்ரேடு வந்து பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கே அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் டவுன் ட்ரெண்டு போச்சு. டவுன் ட்ரெண்டு போனால் என்ன, அப் ட்ரெண்டு போனால் என்ன? நம்ம option trading பண்ணுறோம். மேலே போனாலும் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும், கீழே போனாலும் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஸ்டாக்ல ட்ரேடு வந்து பண்ணுறீங்க, இன்வெஸ்டிங் வந்து பண்ணிருக்கீங்கன்னா மட்டும்தான் பிரச்சனை. சரிங்களா? ஓகே, இப்போ 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை சேம் பாயிண்ட் தாங்க. 24,810 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி நாளைக்கு மேலே வந்து வரலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த இடத்துல வந்து மாறும். 24,670 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தபடி சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் நிஃப்டி மாதிரியே போயிருக்கு அப்படின்னா நிச்சயமாகங்க நிஃப்டி மாதிரியே தான் போயிருக்கு. ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் கை இந்த இடத்துல இந்த ஒரு பாயிண்ட் 82,320. ஆனால் இந்த இடத்துல சின்ன சின்ன ஃபேக் பிரேக் அவுட் நடந்திருக்கு அப்படிங்கிறனால கொஞ்சம் மாற்றி வந்து வரைய வேண்டியதாக இருக்குது. 82,640 திரும்பியும் மேலே வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா சென்செக்ஸ் புதிய உச்சத்தை தொடும். ஏன்னா நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டை போயிட்டு திரும்பியும் மேலே வந்துட்டு இங்கே ஒரு நல்ல ஒரு சைடு வேஸில் மேலேயும் கீழே வந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால திரும்பியும் பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நல்ல ஒரு உச்சத்துக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ ஒன் டே time ஃப்ரேமில் 78,740ங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அப்படியே 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது. ஸோ ஆனால் இங்கே ஒரு க்ரீன் கேண்டில் வந்து இல்லை, நிஃப்டியில் வந்து இருந்துச்சு இல்லையா, இங்கே ஒரு க்ரீன் கேண்டில். ஸோ அந்த மாதிரி ஓகே, ரொம்ப கம்மியாக இருக்குது நிஃப்டியில், ஆனால் சென்செக்ஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. பரவாயில்ல. 81,770 1 ஹவரில் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க. நாளைக்கு சென்செக்ஸ் மேலே வந்து வரலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட் தாங்க. 80,860 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கீழே வந்து வரலாம். 1 ஹவரில் இந்த மாதிரி கொடுக்கலாங்க, ஆனால் 5 மினிட்ல மாற்றி கொடுக்க முடியும், அதை நான் சொல்கிறேன். ஸோ 1 ஹவரில் 80,860 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் லோ இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, நான் இப்போ கொடுக்க போகிற ப்ரீவியஸ் லோவை ஃபஸ்ட்டு 1 ஹவர் நல்ல ஒரு சைடுவேஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணணும். எடுத்தோன்னே பிரேக் அவுட் வந்து பண்ணுது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். அன்னைக்கான டே வந்து எப்படி வந்து போகுது, அந்த ஃபஸ்ட்டு 1 ஹவர் வந்து அப் ட்ரெண்டில் போதா, டவுன் ட்ரெண்டில் போதா, சைடுவேஸில் போதா, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் கை வரைங்க, அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோ வரைங்க, அதை பிரேக் அவுட் பண்ணும்போது ட்ரேடு வந்து பண்ணுங்க. அது ஒரு காரணத்தோடு தான் ட்ரேடு வந்து பண்ணணும். இந்த மாதிரி வரைகிறீங்க அப்படின்னா இது ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லி வரையக்கூடாது.
அது ஒரு பிரேக் ஈவன் பாயிண்டாக வந்து இருக்கும். ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 920 ஸ்ட்ராட்டல் வந்து இருக்குது, ஆப்ஷன் செல்லிங் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாப் லாஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து வரைகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கெல்லாம் நிறையா நீங்கள் படிக்கணும், படிங்க. ஓகே, இப்போ முக்கியமான ப்ரீவியஸ் லோ 5 மினிட்ல அப்படின்னா இந்த 81,150ங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டியில் இதே மாதிரி தான் கொடுத்துருந்தோம், ஆனால் கொஞ்சம் கீழே தள்ளி கொடுத்துருந்தோம். இதுலேயும் சென்செக்ஸ்லேயும் அதே மாதிரி கொடுத்துருலாங்க. 5 மினிட் டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 81,550. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் மேலே வந்து போகலாம். ஓகே, பேங்க் நிஃப்டி பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் வந்து நல்ல ஒரு சைடு வேஸில் கடந்த ஒரு 15 நாட்களாகவே இந்த இடத்துல மட்டும்தான் மார்க்கெட் வந்து இருக்குது. பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த இடத்துல போகாத, அப் ட்ரெண்டும் டவுன் ட்ரெண்டும் பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் வந்து போகுங்க. ஆனால் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆக போகுதுன்னு சொல்லி தெரியல, எந்த பேட்டர்னுமே ஃபார்ம் ஆகலை இந்த இடத்துல. ஓகே, முக்கியமான ப்ரீவியஸ் ஹை ஒன் டே டைம் ஃப்ரேமில் 55,900. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 53,445 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல வந்து இருக்குது 54,500. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 1 ஹவரில் கொஞ்சம் மாற்றி வந்து வரைய முடியும், 5 மினிட்லேயும் மாற்றி வந்து வரைய முடியும். 55,280 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா மேலே வந்து போகலாம். அப்படி 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து இங்கே நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? பேங்க் நிஃப்டியில் 55,200. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலாம், பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 54,830 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். பங்குச்சந்தையை பற்றி தெரியாது அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு நஷ்டம் வந்து கம்மியாக வந்து பண்ணுவீங்க. நிச்சயமாக பங்குச்சந்தையில் லாபம் வந்து பண்ண முடியுங்க. ஆனால் சரியான பாதையில் வந்து நீங்கள் போக ஆரம்பிக்கணும். சும்மா ப்ராஃபிட்காக ட்ரேடு வந்து பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா வராது. இதில் ப்ராப்பரான சில வழிகளை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ராஃபிட் பண்ணுறதுக்காக ட்ரேடு வந்து பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.